ஹைட்ரஜன் பாம் வெடித்திருக்கிறது. ராகுல் காந்தி இதற்கு முன்னாடி நான் ஹைட்ரஜன் பாம்பை வெடிக்க விட போறேன்னு சொல்லிட்டு இருந்தாருல்ல, அது அண்மையில கர்நாடகாவுல கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்களை நீக்கிறதுக்கான ஆதாரத்துடன் ஹைட்ரஜன் பாம் வெடித்திருக்கிறது. தேர்தல் ஆணையம் இதன் மூலமாக அம்பலப்பட்டிருக்கிறது. இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன அரசியல்களும் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்கு சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. ஹைட்ரஜன் பாம் வெடித்ததுன்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி ஆட்டோ பாம்பை ராகுல் காந்தி அவர்கள் போட்டாரு. இப்ப ஹைட்ரஜன் பாம் கர்நாடகாவுல ஆலந்த் அப்படிங்கிற ஒரு சட்டமன்ற தொகுதியில வெடித்திருக்குதுங்க. அதாவது இப்ப எனக்கு வாக்காளர் பட்டியலில் என்ன நீக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா ஃபார்ம் 7ல எழுதி கொடுப்போம். அப்படியாக எழுதி கொடுத்ததாக கிட்டத்தட்ட 6018 பேரை தேர்தல் ஆணையம் நீக்கி இருக்கிறாங்க. இப்படி நீக்கினாங்கல்ல, அது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செய்வதற்காக பிரபல ஆங்கில நாளிதழான இந்து பத்திரிகை போய் ஆய்வு செய்திருக்கிறாங்க. அந்த ஆய்வில் அம்பலப்பட்டுட்டாங்கன்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த ஆய்வில் அவங்க குறிப்பிடக்கூடிய தகவல்கள் என்ன அப்படிங்கிறத லைன் பை லைனா பார்க்கலாம். முதல்ல கிட்டத்தட்ட 24 விண்ணப்பங்கள் வந்தது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி ஆய்வுல சொல்றாங்க. அதாவது ஃபார்ம் 7 நிரப்பி, இங்க இந்த வெளியூருக்கு போறோம், இல்லைன்னா எங்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிருங்க அப்படின்ட்டு 24 விண்ணப்பங்கள் வந்திருக்குது. ஆனா மொத்தமா 6018 பேரை தேர்தல் ஆணையம் நீக்கினத தகவல் வெளியாயிருக்குது. அதுல கிட்டத்தட்ட 5994 பேரு போலியா தேர்தல் ஆணையம் நீக்கி இருக்கிறாங்க. இது எப்படி முதல்ல சமூகத்துக்கு வெளியே வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, காங்கிரஸ் தீவிரமான ஒரு காங்கிரஸ் உறுப்பினர், அவங்களுடைய சகோதரர், அவருக்கு ஒரு மெசேஜ் வருது. என்னன்னு மெசேஜ் வருது? தேர்தல் ஆணையத்திலிருந்து டைரக்டா நாங்க வந்து உங்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் வருது. சகோதரர் போய் அண்ணங்கிட்ட சொல்ல, அண்ணன் எங்க போயிருக்கிறாரு? அந்த தொகுதியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளர், அதாவது BR பாட்டில், அவர்கிட்ட போய் இன்ஃபார்ம் பண்றாரு. இன்ஃபார்ம் பண்ணோடனே உடனடியா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நடவடிக்கை எடுக்கிறாங்க. CID விசாரணை நடத்துறாங்க. இந்த விசாரணையின் மூலமாக தான் அம்பலப்பட்டிருக்கிறாங்க. அதாவது இப்ப என்னை வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குங்கன்னு நான் சொல்லவே இல்லை. அதை விட கொடுமை என்னன்னா, காங்கிரஸ் உறுப்பினர் சொல்லியிருந்தார்ல, அந்த சகோதரர் அந்த ஊர்லயே தான் இருக்கிறாரு. அந்த ஊர்ல இல்ல, அவர் வெளியூர் போயிட்டாருங்க அப்படின்னு சொல்லி நீக்கி இருக்கிறாங்க. இதே மாதிரிதான் கிட்டத்தட்ட 5900க்கு மேல நீக்கி இருக்கிறாங்க. மொத்தமா 6018ல 24 மட்டும்தாங்க உண்மையா விண்ணப்பம் வந்தது. மத்தது எல்லாமே போலியா நீக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது அம்பலப்பட்டு போயிடுச்சு. காங்கிரஸ் ஆட்சிக்கு கர்நாடகாவுல வந்த பிறகு சிஐடி விசாரணையில இந்த மாதிரி அம்பலப்பட்டு அதை இன்னும் விசாரணைக்கு மேலும் பல தரவுகள் வேணும் அப்படின்னுட்டு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட பல தரவுகளை கேட்கிறாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. முதல்ல இது எப்படி நடந்துச்சு, அதுலயும் நீக்கப்பட்டவங்க யார் யாருன்னு பார்த்தோம்னா இஸ்லாமியர்கள், பழங்குடியினர்கள், தலித்துக்கள், இது போன்ற வாக்காளர்களை தான் நீக்கி இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் எப்படி அவங்க நீக்கப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது NVHP அப்படிங்கிற வெப்சைட்டு, கருடா அப்படிங்கிற ஆப் மூலமா, அதாவது இணையதளம் மூலமா விண்ணப்பம் தாக்கல் செய்திருக்கிறாங்க. இந்த விண்ணப்பம் தாக்கல் செய்தவங்க யாரு என்ன அப்படிங்கிறது தெரியல. ஆனா என்ன இப்ப எனக்கு நான் என்னோட நான் வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கணும்னா நான் தான் விண்ணப்பம் செய்யணும். நான் செய்யற மாதிரியே இன்னொரு நபர் விண்ணப்பம் தாக்கல் செய்து போன் நம்பர் எல்லாம் மாத்தி கொடுத்துருக்குறாங்க. அப்படி மாத்தி கொடுத்த அந்த போன் நம்பர் எல்லாம் ஆய்வு பண்ணோம்னா அவங்களாம் கல்வி அறிவு இல்லாதவங்க, அவங்களுக்கெல்லாம் இணையதளமே பயன்படுத்த தெரியாது, அவங்களுடைய நம்பர்ஸ் எல்லாம் அதுல இருக்கு. இது எங்க இருந்து பண்ணியிருக்கிறாங்க, அந்த போன் நம்பர்ஸ்ல எங்க இருந்து வந்திருக்குன்னு ஆய்வு பண்ணா மகாராஷ்டிராவில இருந்தும் ஆந்திராவில இருந்தும் வந்தபடி சொல்றாங்க. அப்ப தேர்தல் ஆணையம் எது போன்ற முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கிறாங்கிறது அம்பலமாயிடுச்சு. அம்பலம் ஆனதுக்கு அப்புறம் இதை வந்து சிஐடி விசாரணை நடத்தி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஆதாரம் கேட்கறாங்க, மௌனம் சாதிச்சுட்டாங்க, தரவே முடியாதுங்கிற மாதிரி உட்காந்துருக்குறாங்க. இப்ப யார் யாரெல்லாம் அதுக்கு உடந்தையாக இருந்தாங்க, எந்தெந்த அதிகாரிகள்லாம் உடந்தையாக இருந்தாங்கிறத இன்னும் மேலும் ஆய்வு பண்ணி அவங்க மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது மக்களுடைய விருப்பமா இருக்கு. ஆனா கல்வியறிவு இல்லாத எந்த கூலி தொழிலாளி செய்யக்கூடிய இஸ்லாமியர்கள், பழங்குடியினர் இது போன்ற வாக்குகளை ஏன் நீக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியில வருது. இதே மாதிரிதான் தேர்தல் ஆணையம் பீகார்லயும் 65 லட்சம் பேர் நீக்கினாங்க. எத்தனை குரல் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு எதிரா, ஆதரவா இல்ல, எதிரா பல குரல்கள். இப்ப ஹைட்ரஜன் பாம்பை கர்நாடகாவுல வெடித்திருக்கிறார்கள். ஆனா நீக்கப்பட்டவர்கள் ஒரு ஆளு ரெண்டு ஆளு இல்லைங்க, குடும்பம் குடும்பமா நீக்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்பேற்பட்ட செயல், சட்டவிரோதமான செயல். வாக்காளர்களை நீக்குவது ஜனநாயகத்துக்கே எதிரான செயல், இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கே எதிரான செயல்னு தெரிந்து கொண்டு தேர்தல் ஆணையம் முறைகேட்டில் ஈடுபட்டது அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். இப்படி நாடு முழுவதும் எத்தனை தொகுதிகள்ல அந்த மாதிரி நடந்திருக்கும். அதே கர்நாடகாவில தான் மகாதேவபுரம் தொகுதியில எத்தனையோ பேரு புதுசா ஆட் பண்ணுனது, இருந்தவங்களை நீக்குனது, 0 அப்படிங்கிற வீட்டுல 80 பேர் தங்குனதுன்னு பல விஷயங்களை ராகுல் காந்தி அவர்கள் அம்பலப்படுத்தி இருந்தார். ஆனா அடுத்து மகாராஷ்டிரா, ஹரியானா, வாரணாசி இது போன்ற எல்லா தொகுதிகளிலும் அம்பலப்படுத்த போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வர்றதுக்கு முன்னாடியே அதே கர்நாடகாவுல ஆலந்து சட்டமன்ற தொகுதியில இந்த மாதிரி முறைகேடுகள் நடந்திருக்கு. அப்ப இந்த வருடம் மட்டும் எத்தனை குற்றங்கள் தேர்தல் ஆணையத்து சார்பாக மக்கள் மத்தியிலிருந்து எதிர்கட்சி தரப்பிலிருந்து தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் ஒரு டிரான்ஸ்பரன்சியா, வெளிப்படைத்தன்மையா, உண்மைத்தன்மையா செயல்படக்கூடிய தேர்தல் ஆணையமே இப்படி செஞ்சா இப்ப மற்ற துறைகள்ல எங்க யாருக்கு கைப்பாவையாக செய்யறாங்க? இப்ப இதெல்லாம் கேள்வி எழுப்புவாரா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள்? துணை ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று இந்தியாவுடைய துணை ஜனாதிபதியாக பொறுப்பேற்க இருக்கிறார். அவர் தேர்தல் ஆணையத்தின் சார்பாக இப்படி பல முறைகேடுகள் நடந்திருக்கு. ஏன்னா அடுத்து எங்க தேர்தல் வரப்போகுது? தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வரப்போகுது. தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வந்தா உண்மையான ஒரு வாக்காளரை நீக்குனுச்சுன்னா தேர்தல் ஆணையம், அது ஜனநாயகத்துக்கு ஆபத்து கிடையாதா? அப்ப தமிழ்நாட்டோடைய பெருமை, தமிழினத்தின் பெருமையை காக்க நாங்க சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை நிறுத்தணும்னு சொன்னாங்க. இப்ப தமிழ்நாட்டுக்கு ஒரு ஏதேனும் பிரச்சனை, ஏதேனும் துரோகம் இழைக்கப்படுதுன்னா அவரு கேள்வி எழுப்புவாரா, குரல் கொடுப்பாரா? நம்மளுடைய தமிழர் அங்க துணை ஜனாதிபதியாக இருக்கிறதுல எல்லாருக்கும் பெருமை. ஆனா அரசாங்கத்திற்கு, மத்திய அரசாங்கத்திற்கு அடிபணிந்து பிரச்சனைகளுக்கு எதிராக குரல் கொடுக்காம அடங்கி இருப்பவர்களை எப்படி தமிழர்கள் ஏற்பாங்க? இதெல்லாம் ஒரு பக்கம் மத்தியில குரலாக ஒலிக்கிறது. ஆனா கர்நாடகாவிலையும் அமலப்பட்டுருச்சு, மகாராஷ்டிராவிலையும் அமலப்பட்டது. ஏன்னா 5 மணிக்கு மேல லட்சக்கணக்கான வாக்காளர்கள் எப்படி வந்தாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுங்கன்னா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது மட்டுமா, பீகார்ல 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கிட்டு ஏன் நீக்கினீங்க, எதுக்காக நீக்கினீங்க, அவங்களோட பெயர் பட்டியல் எல்லாம் டிஜிட்டல் ஃபார்மேட்ல வெளியிடுங்கன்னு உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் ஆதார் கார்டையும் நீங்க இணைத்து கொள்ளணும், அந்த 11 டாக்குமெண்ட்ல 12வது டாக்குமெண்டா ஆதார் கார்டையும் இணைத்து கொள்ளணும்னு செய்தி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் மறுபடியும் மாசா அவங்க நீக்கிட்டு இருந்தாங்கன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை ரத்து செய்யப்படும்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த முழு செய்தியும் நம்ம பார்த்தோம்னா ஒன்னே ஒண்ணு மையப்புள்ளி தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் யாருக்காக செயல்படுறாங்க? அவங்க சுதந்திர தன்மையா உண்மைத்தன்மையா செயல்பட்டா இது போன்ற பிரச்சனைகள் வருமா? இப்ப மேற்கு வங்கம், தமிழ்நாடு இங்கெல்லாம் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தத்தை நடத்த போறோம்னு சொல்றாங்க. அப்ப பீகார்ல நடந்த நீக்கம் தமிழ்நாட்டுல நடக்காதுன்னு என்ன உறுதி கொடுக்குறாங்க? இதெல்லாம் கேட்கின்ற பொழுதே அடுத்து எங்களாலெல்லாம் ஓட்டு போட முடியாதா அப்படிங்கிற ஒரு ஐயமெல்லாம் இருக்கு. ஏன்னா நாங்க இத்தனை ஆண்டு காலமாக தமிழ்நாட்டுலதான் வசிச்சுட்டு வரோம். எங்களை போய் உங்ககிட்ட அந்த டாக்குமெண்ட் இல்ல, நாங்க உங்களை நீக்கிட்டோம் அப்படின்னா நாங்கள் நினைக்கக்கூடிய தலைவர்களை தமிழ்நாட்டுக்கு தர முடியலன்னா, இப்படி பல்வேறு கேள்விகள் மக்கள் மத்தியில சிந்தனையாக எழும்பி கொண்டிருக்கிறது. இந்த சிந்தனைக்கெல்லாம் உங்களாலும் பதில் சொல்ல முடியும். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.